குடியரசு தினத்தை முன்னிட்டு டெல்லி ராஜ்பாத்தில் நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் பிரதமர் மோடி முன்னிலையில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தேசிய கொடி ஏற்றி வைத்து முப்படை வீரர்களின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். 72வது இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு டெல்லியில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடமான அமர் ஜவான்
अभिवादन स्वीकार करते हुए।
These are hallowed grounds with its gentle fragrance.
ஜோதியில் பிரதமர் மோடி மரியாதை செலுத்தினார். பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அங்குள்ள புத்தகத்தில் பிரதமர் மோடி தனது குறிப்பை பதிவு செய்தார். பின்னர் குடியரசு தின அணிவகுப்பு விழா நடைபெறும் ராஜ்பாத்திற்கு பிரதமர் வருகை தந்தார்.
Shri Ramnath Kovind, the President of India.
சிறிது நேரத்தில் குடியரசு துணைத் தலைவர் Venkaiah நாயுடுவும் வருகை தந்தார்.
26th of January 1950, an important day in India.
அவரைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வருகை தந்தார்.
अर्बन स्टेडियम में परेड निकाली गई थी।
அவர்களை பிரதமர் மோடி அன்புடன் வரவேற்றார்.
सलामी देगा राष्ट्रीय सैल्यूट मध्य देख।
தொடர்ந்து ராஜ்பாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மூவர்ண கொடியை குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஏற்றி வைத்தார்.
कमान संभाली है विंग कमांडर निखिल मेहरोत्रा ने, उनके साथ स्क्वाड्रन लीडर सनिकेत राष्ट्रीय ध्वज के साथ उड़ान भरते हुए।
அப்போது 21 குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்தப்பட்டு தேசிய கீதம் இசைக்கப்பட்டது.
थल सेना का ध्वज विंग कमांडर मयंक पालीवाल, उनके साथ फ्लाइट लेफ्टिनेंट जीबी सिंह।
பின்னர் வானில் ஹெலிகாப்டர்கள் அணிவகுத்து வந்து மலர் தூவின. அதனைத் தொடர்ந்து முப்படைகளின் அணிவகுப்பு நிகழ்ச்சி கண்ணை கவரும் வகையில் நடத்தப்பட்டது.
नौसेना के ध्वज के साथ उड़ान भरते हुए विंग कमांडर कुणाल, उनके साथ फ्लाइट लेफ्टिनेंट स्वाति।
துப்பாக்கி ஏந்திய ராணுவ வீரர்கள் மிடுக்குடன் அணிவகுத்து வந்தனர்.
और वायुसेना के ध्वज के साथ उड़ान भर रहे हैं विंग कमांडर डबराल और उनके साथ स्क्वाड्रन लीडर सुमित। तीनों सेनाओं और हमारे राष्ट्रीय ध्वज को लेकर ये हेलीकॉप्टर राजपथ के ऊपर से उड़ान भरते हुए और फूलों की पंखुड़ियां बरसाते हुए
இதைத் தொடர்ந்து குதிரைப்படை வீரர்கள் குதிரைகளில் கம்பீரமாக அணிவகுத்து வந்தனர்.
इसमें शामिल।
சுபேதார் கல்வந்த் சிங் தலைமையில் ராணுவ pant வாத்திய குழுவினர் பாண்ட் இசை அணிவகுப்பும் ரம்மியமாக இருந்தது.
The NCC Girls Marching Contingent, led by Senior Under Officer Samriddhi Hansal Sant of the Maharashtra Directorate.
Jammu Kashmir rifle பிரிவு, பெங்கால் சாப்பர்ஸ் பிரிவு என ராணுவத்தின் பல்வேறு படைப்பிரிவு வீரர்களும் கடற்படை மற்றும் இருந்தது.
राजपथ पर गर्जना हो रही है ब्रह्मोस मिसाइल सिस्टम के मोबाइल ऑटोनॉमस लॉन्चर की, जिसके कमान संभाली है कैप्टन कमरुल जमा ने।
தேசிய மாணவர் படையினரான NCC-யினரும் கம்பீர நடைபோட்டு அணிவகுத்து வந்தனர். வீரர்கள் அணிவகுப்பை தொடர்ந்து வண்ணமிகு ஊர்திகள் அணிவகுப்பு நடைபெற்றது. முதலில் லடாக் வாகன அணிவகுப்பு புத்தர் சிலையுடன் வந்தது.
ब्रह्मोस मिसाइल सिस्टम का दरअसल ये डिटैचमेंट सेना की 561 मिसाइल रेजिमेंट का अंग है, जिसका आदर्श वाक्य है।
அப்போது அனைவரும் கரவொலி எழுப்பி ஆரவாரம் செய்தனர். இரண்டாவதாக குஜராத் சூரிய கோவில் கவர்ந்தது. கலை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இந்திய விமானப்படை விமானங்கள், ஹெலிகாப்டர்களின் சாகசங்களும் நடத்தப்பட்டன.
वायुसेना की हेरिटेज फ्लाइट के डकोटा को उड़ा रहे हैं। दो हेलीकॉप्टर्स में विंग कमांडर मुकुंद खरे और स्क्वाड्रन लीडर राठौर हैं।
सैनिकों और साजो सामान लाने ले जाने के लिए डकोटा ने 1947 में कश्मीर घाटी और 1971 में भारत पाक युद्ध में अहम भूमिका निभाई थी।
இந்த குடியரசு தின விழாவில் மத்திய அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் முன்னாள் பிரதமர்கள், வெளிநாட்டு தூதர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
डकोटा विमान, दो हेलीकॉप्टर्स, ये फॉर्मेशन ग्रुप कैप्टन मेनन और विंग कमांडर SS Gehlot की कमान में रुद्र फॉर्मेशन।
குடியரசு தின விழாவை முன்னிட்டு தலைநகர் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
One helicopter is an armed helicopter that can carry load passengers, armament, other special equipment.
The diffuse.